அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒரு இடைவெளிக்கு பிறகு நான் வந்து லாங் வீடியோ போட்டிருக்கேன். நம்முடைய தோட்டத்தினுடைய வளர்ச்சிகளையும் இன்றைக்கி என்னென்ன அறுவடை கொடுத்துருக்காங்க, என்னென்ன பூக்கள் வந்திருக்கு, என்ன பழங்கள் நம்ம தோட்டத்தில் இருக்குது, இது தாங்க ஒரு வீடியோ. இன்றைக்கி பன்னீர் ரோஸ் டெய்லி கொடுக்குறாங்க, சந்தோஷமாக இருந்தது. ஒரு மூணு வெரைட்டி ஆஃப் ரோஸ் தான் வந்துட்டுருக்காங்க. மற்ற ரோஸ் எல்லாம் தடுமாற்றத்தில் இருக்காங்க சம்மருக்கு. அடினியம் நம்மக்கிட்ட மூணு செடி இருக்குது. மூணு செடியிலுமே பூக்கள் சேம் கலர் தான் இருக்குது. சாரி, நாலு கலர். ஒன்று வந்து சாண்டல் கலர், அது பால்கனியில் வச்சதுனால சடனாக மூணுன்னு சொல்லிட்டு மாடியில் மூணு, பால்கனியில் ஒன்று வச்சுருக்கேன். இந்த பூக்கள் எப்போவுமே அழகு பூக்கள் தாங்க, பூத்துட்டே இருப்பாங்க. அப்படியே நம்ம தோட்டத்தையும் ஒரு பார்வை நின்று பார்த்துட்ருக்கேன். எந்தெந்த சைடு என்னென்ன செடிகள் காஞ்சிருக்காங்க, எந்த செடிகள் வந்திருக்காங்க, என்ன செடிகளுக்கு என்ன கொடுக்கலான்னு ஒரே யோசனையாக ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுட்டேங்க மாடியில். நான் இன்றைக்கி நம்ம சம்மர் பாதுகாப்பாக செஞ்சிட்ருக்கோம் எல்லாமே. இருந்தாலும் சில செடிகள் வந்து சம்மருக்கு தாங்கி வளர மாட்டேனுது. நான் வந்து ஒரு வீடியோவே போடுறேன் என்னென்ன செடி கருகி இருக்காங்கன்றத. முதல் முறையாக நம்ம வீட்டில் பிங்கி வந்துட்டாங்க. புது செடியில் அந்த கலர் வந்து நிறைய செடி நான் கட்டிங் வச்சது, நிறைய செடி வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு என்னவோ அது பூக்கள் பூக்கவே இல்லை. செடி இன்னமும் இருக்குது, பூக்கள் பூக்கலை. கடைசியாக பூக்கள் பூத்துட்டாங்க பிங்கி செம்பருத்தி. ஒரு பார்வை பாருங்கள். அப்படியே நிறைய செடிகள் நல்லாயிருக்கு. சில செடிகள் கருகி வராங்க. அப்படியே சன்ஃப்ளவர் ஒன்று உருவாயிட்டாங்க. நிறைய மொட்டுக்கள் பக்கத்தில் வச்சுருக்காங்க. செம்பருத்தி பூக்கள்லாம் பூத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட் அளவுக்கு இல்லை, குறைவாக தான் இருக்குது. நமக்கு இப்போ அடினியமும் ப்ளூமேரியாவும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
நிறையா அரளிப்பூக்கள் கொடுக்குறாங்க.
மல்லி வெரைட்டி எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் பூக்கள் கிடச்சிடுது.
நல்ல மாலை தொடுக்கிற அளவுக்கு பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
இருந்தாலும் செம்பருத்தி வரவு குறைவாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து களை செடிகள், புல்லு, மற்ற செடிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணணும்.
கனகாமரம் இப்போ வாங்கி வச்ச பூக்கள் பூத்துட்ருக்காங்க.
சம்மரில் எல்லாருக்குமே ஒரு டயர்ட்னஸ்ங்க.
நான் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பறிக்கிறேன்.
நம்ம பூக்கள் பறிக்கும் பொழுதே டயர்டாகிடுறோம். அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ண முடியல. இருந்தாலும் க்ளீன் பண்ணாமல் விட்டால் நம்ம செடிகளுக்கு வந்து வளர்ச்சியை அது குறைவாக்கிடும். கொஞ்சம் வெயில் தான் எனக்கு கொஞ்சம் வீட்டில்
கொஞ்சம் வெயில் குறைவாக இருக்க அன்னைக்கு போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான்
உரங்கள் கொடுத்துட்டேன், நீர் உரங்கள் கொடுத்துட்டேன். புளிச்ச மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் இன்றைக்கி காலையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். தமிழ் புத்தாண்டு அதுமா அவங்களும் புத்துணர்ச்சி பெறட்டும்னு சொல்லி.
மாவில் வந்து நான் என்னென்ன சேர்த்தேன்னா வரகரிசி, திணை அரிசி, சாமை அரிசி, சாதாரண ரேஷன் அரிசி நாலையுமே வந்து மிக்ஸ் பண்ணி உளுந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு அரைச்சி அதை புளிக்க வச்சு செடிகளுக்கு நான் கொடுத்துட்டேன். நிறைய முல்லைப்பூக்கள் தராங்க. ஒரு செடி பூக்களே இவ்வளோ பூக்கள் கிடைக்கிது. நம்மக்கிட்ட ரெண்டு செடி இருக்குது. ஒன்று நீட்டு, ஒன்று குட்டையாக இருக்குது. ஒரே கிளையிலேயே வந்து நமக்கு ஒரு நூறு பூக்கிட்ட கிடச்சிரும். அவ்வளோ பூக்கள். பேக் சைடும் இருக்குது. அது செவரில் சாஞ்சிருக்கிறனால பேக் சைடும் உங்களுக்கு கவர் ஆகலை. சேஞ்சிங் ரோஸ் தடுமாற்றம் தாங்க. பெருசாலாம் ரிசல்ட்டு இப்போது சம்மரில் கொடுக்கல. மொட்டுக்கள் இருந்த வரைக்கும் பூக்கள் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தடுமாறுறாங்க. ரோஸ் இந்த ரோஸ் பூத்துட்டே இருக்காங்க. செம்பருத்தி பூக்கள் கட்டிங்கில் வச்சு வெள்ளை செம்பருத்தி நல்லா பூக்குறாங்க. ஆனால் பழைய செடியில் வந்து மொட்டுக்கள் சிறியதாக தான் இருக்குது, பூக்கள் சின்னதாக வந்துட்டுருக்கு. மல்லி நல்லா கொடுத்துட்ருக்காங்க. இருவாச்சி மல்லி, அடுக்கு மல்லி, ராஜ மல்லி, குட்டி மல்லி இருக்குது. சின்ன சைஸாக இருக்குது. அது நாட்டு வெரைட்டின்னு நினைக்கிறேன். சின்ன சைஸாக இருக்குது. பட்ரோஸ் வந்து இப்போதைக்கு இந்த கலர் தான் கொடுத்துட்ருக்காங்க. அரளிப்பூக்கள் ஆறு கலர் கொடுத்துட்ருக்காங்க. ஆறு கலருமே ஓரளவு தேவையான பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. செம்பருத்தி மஞ்சள் கலர், இது சாண்டல் கலர் பூக்குறாங்க. மொத்தம் பதினோரு கலர் செம்பருத்தி பூக்கள் நம்ம பூத்துட்ருக்காங்க. ஆனால் நிறையா கொடுக்கலனாலும் ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் ஜிமிக்கி செம்பருத்தி கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்காங்க. டெய்லி ஆறு பூ ஏழு பூ பறிப்பு, இப்போ ரெண்டு பூ மூணு பூ தான் கிடச்சிட்ருக்காங்க. இந்த ரோஸ் சொல்லவே வேண்டாங்க, கொடுத்துட்டே தாங்க இருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் அது. மெயினாக வந்து என்னுடைய தோட்டத்தில் செடிகளுடைய வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் சரியான பராமரிப்பு இப்போ செய்ய முடியலை. அதுதாங்க உண்மை. நம்ம உட்காந்து நம்ம பராமரிக்கிறதுக்கும் மற்றவங்கள செய்ய சொல்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். நம்மனா வந்து எங்கெங்கே விதை போட்டிருக்கோம், என்ன பண்ணியிருக்கோம் நமக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. வந்தவொன்னே அவங்க என்ன பண்ணுவாங்க, விறுவிறுன்னு செடிங்களை பிடுங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதனால, நான் அவங்களுக்கு குற்றம் சொல்லலை, அவங்களுக்கு தெரியாது நம்ம எங்கே விதை போட்டிருக்கோம் என்னென்னு. நான் நிறைய செடிங்களில் சீட்ஸ் போட்டு வச்சுருக்கேன் தொட்டியில். அதனால கொஞ்சம் பராமரிப்பு வேலை கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்குது. கண்டிப்பாக ரெடி பண்ணிவிடுவாங்க, சீக்கிரமே ரெடி பண்ணணும். மண் கலவையெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணணும். நம்ம பழைய மண்ணெல்லாம் எடுத்து நல்லா காய வச்சுட்டு புது மண்ணாக நம்ம ஆடிப்பட்டத்துக்கு ரெடி பண்ணணும். ஆடின்னும் போது ஆடி மாதம் நம்ம விதை போட முடியாது, நம்ம ஆனி மாதமே போட்டுடலாம். அப்போ ஆடி மாதம் செடிகள்லாம் நல்லா வளர்ச்சியோடு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு காய்கறிகள் கொடுப்பாங்க. அதே மாதிரிங்க தைப்பட்டமாக ஆடிப்பட்டமான்னு கேட்டால் எனக்கு ஆடிப்பட்டம் கொடுத்த அளவுக்கு தைப்பட்டம் கொடுக்கலங்க. ஆடிப்பட்டத்தில் அறுவடை என்னால் எடுக்க முடியாத அளவுக்கு நிறைய அறுவடை கிடச்சிருந்தாங்க. அதில் நம்பர் ஒன் கத்திரிக்காய், மிளகாய், கீரை, மயில் மாணிக்கம் செடியில் ஒரு இது இருக்குங்க. நல்லா பூக்கள் கொடுக்குறாங்க, அப்படியே காஞ்சிருவாங்க. அப்புறம் அந்த சீட்ஸ்லேருந்து தானாகவே முளைச்சி வந்துடுவாங்க. ஆனால் வாடாமல்லி பூக்கள் அப்படி இல்லைங்க. அவங்க எப்போவுமே செடி வந்து காயறதே இல்லை. பூக்கள் எப்படி காயாமல் இருக்காங்களோ அதே மாதிரி அவங்க மயில் மாணிக்கம் பூக்களும் சீக்கிரம் காஞ்சிடுது, செடிகளும் சீக்கிரம் காஞ்சிடுது. நம்மக்கிட்ட இந்த கலரில் ரெண்டு இருக்குது. ரெண்டுலேயுமே எக்கச்சக்க பூக்கள் பறிக்க பறிக்க பூக்கள் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம தோட்டத்தில் நிறைய வேலை இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ரெண்டு செடி மூணு செடியெல்லாம் ஒரே தொட்டியில் வச்சுருந்தேன். ஆனால் இந்த தை ஆடிப்பட்டத்துக்கு நான் செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு தொட்டிக்கு ஒவ்வொரு செடி போதுமானதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வைக்கும்பொழுது கொஞ்சம் நீட்டாகவும் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரே செடி ரெண்டு மூணு வச்சுருக்கோம் தொட்டியில், அதெல்லாம் கொஞ்சம் மாற்றி வைக்கணும். அடுத்து இது இன்னும் ஒரு செடி மல்லிங்க. மொத்தம் என்கிட்ட இப்போ நிறைய மல்லி செடி வந்துட்டாங்க. குண்டு மல்லி அது. இதுதான் ரோஜா மல்லி சொல்லுவாங்க. ரோஜா சைஸ் இருக்குது. இந்த செம்பருத்தி பூக்கள் தடுமாற்றமே இல்லைங்க, நல்ல பூக்கள் கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் லாங் வீடியோ தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தோட்டத்தில் இந்த சித்திரை மாதத்தில் என்னென்ன பூக்கள் பூத்திருக்காங்க, என்னென்ன காய்கறி இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குது, என்ன பழம் இருக்குது, இதுதாங்க இந்த சித்திரை வீடியோ. நம்ம ஒவ்வொரு மாதத்துல என்ன இருக்குன்றதில் இப்போ சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்ன பூக்கள் என்னென்ன காய்கள் இருக்குது பழங்கள் இருக்குன்றதுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இன்னும் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, கண்டிப்பாக ஃபுல்லாக பார்க்கணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். மேக்ஸிமம் போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக நீர் உரங்கள் கொடுத்துருங்க. பூச்சி தாக்குதல் இருந்தால் நம்ம சாம்பல் உரம் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. மற்றபடி வெயிலுக்கு வேறு எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம ரொம்ப உரங்கள்லாம் கொடுக்க வேண்டாம் இந்த சீசனில். நீர் உரங்கள் கொடுத்தாலே போதுமானது. வாட்டரிங் பார்த்துக்குங்க. மொத்தமே ரெண்டு செடி பூக்கள்ங்க இது. முன்னாடி ஒரு செடியிலே இவ்வளோ பூக்கள் கிடைக்கும். இது வந்து மெஜந்தா கலர் மயில் மாணிக்கம் உங்களுக்கே தெரியும்.
பழங்கள் இந்த ரெண்டு பழங்கள் மட்டும்தான் கிடச்சிது. டேபிள்.
அதே மாதிரி.